நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, என்னைய வரவழைச்சு இந்த ரூமுக்குள்ள அடைச்சு போட்டுட்டாங்களே, என் ரெக்கையில உடைச்சு போட்டுட்டாங்களே. இந்த தொப்பி மண்டையனுக்கு நயன்தாரா மாதிரி பொண்ணா கேக்குது பொண்ணு. அந்த மனுஷன் வீட்டுக்கு வரட்டும், அப்புறமாட்டி வச்சுக்கிறேன். இந்நியாரம் நான் எங்க அம்மா வீட்டுல இருந்திருந்தேன்னா சுட சுட காபி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து எங்க அண்ணி தந்திருப்பாங்க. நான் மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு தின்னுக்கிட்டு உட்காந்து நல்லா டிவி பார்த்திருப்பேன். ஆனா நான் இங்க வந்து எம்பிட்டு நேரம் ஆகுது, மணி ஆறாக போகுது. யாராச்சும் பச்சை தண்ணி கூட கொடுக்குறாங்களா? இந்த தொப்பி மண்டையே அமுக்குழி மாதிரி இருந்துகிட்டு என்ன வேலை காட்டுற என்கிட்ட? கும்பிட்டு நாளா ராதுமா ராதிகா ராதுக்குட்டி பேதிக்குட்டின்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டு இருந்தா, இப்ப தங்கச்சி வரவும் அப்படியே சாஞ்சிட்டானே என்கிட்ட. இந்த தொப்பி மண்டையனுக்கு அவ தங்கச்சிக்காரி ஏத்தி விட்டுருக்கா, என்னையே எதிர்த்தா பேசிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு வரட்டும். குதிரவாளுக்காரி என் நாத்தனார்காரி, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள நீ வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா ரெண்டுல ஒண்ணு நடந்துரும் சொல்லவும் எங்க அம்மாட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம ஓடோடி வந்துட்டேன். என்னை நினைச்சுக்கிட்டு என் அம்மா அங்க என்ன அழுது புலம்பிக்கிட்டே இருக்காங்களோ தெரியல. அம்மாக்கு போனை போட்டு என்ன செய்யறமான்னு கேட்போம். போனை அடிச்சுக்கிட்டே இருக்கு. எங்க அம்மா எங்க போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரியலையே. எங்க அம்மாட்ட பேசணும், மனசுல உள்ள பாரம் குறையுன்னு பார்த்தா போனதையே அடிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க போய் தொலைஞ்சிச்சோ போ. ஏய் ராதிகா, ராதிகா, ராட்சசி என் நாத்தனாரு கத்திக்கிட்டுல இருக்கா, போய் என்ன ஏதுன்னு கேப்போம். என்னம்மா உன் மருமகக்காரி வந்தாளே, எங்க அவ? அடியே மீனா, வந்ததுல இருந்து ரூமுக்குள்ளேயே இருக்காட்டி. என்னது ரூமுக்குள்ளேயே இருக்காளா? ம், மைசூர் மகாராணி ரூம் விட்டு இன்னும் வெளியில வரலையோ? அவளை எதுக்கு இங்க வர சொன்னா? ரூமுக்குள்ள படுத்து ரெஸ்ட் எடுக்கவா வர சொன்னா? ம், மைசூர் மகாராணி வந்த உடனே ரூமுக்குள்ள இருக்காங்களாம், ரூமுக்குள்ள. அடியே மீனா, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும்டி, நாளையில இருந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கட்டும். அம்மா, நீ என்ன அடிபட்டாலும் திருந்த மாட்டமா? அவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமா? தலையில ஏறி உட்காந்துட்டு டண்டனக்க டண்டனக்கன்னு ஆட்டம் காட்டுவா. இம்புட்டு நாளா நம்ம வீட்ல இருந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு மகாராணி மாதிரி தானே இருந்தா, இனிமேவாவது குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கட்டுமா? இந்த புறத்த ராணி ஊர்ல இருந்து வந்ததுமே ரூமுக்குள்ள போய் நல்லா சாத்திக்கிட்டு ஏசியை போட்டுக்கிட்டு தூங்குறா போல இருக்கு. பாட்டி மீனா, எல்லா வேலை வெட்டியும் முடிஞ்சிருச்சு, இனிமே டீ தானடி குடிக்கணும், நான் போட்டு வச்சிருக்கேன், போய் குடி. எம்மா, நீ இப்படி ஏமாளித்தனமா இருக்கவும் உன் முதுகுல ஏறி உட்காந்துக்கிட்டு சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ எதுக்கு வேலை பார்க்கணும்? இனிமேயாவது நான் சொல்றத கேளுமா, இல்லைன்னா உன் மருமக உன்னை தொடப்பக்கட்டையா கூட மதிக்க மாட்டா பாத்துக்க. நீ எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்ட பாரு. உன்னை அடிச்சு தள்ளி விட்டுருக்கா, அவளுக்கா கரிசனம் பார்த்துக்கிட்டு இருக்க கரிசனம். பாட்டி என்னதான் அடிச்சு தள்ளி என்ன இருந்தாலும் அவன் மயம் பொண்டாட்டி இல்லட்டி, எப்படி ஒதுக்கி விட முடியும்? அம்மா, ஃபர்ஸ்ட் நம்ம ஒழுங்கா இருக்கணுமா. மாமியார்னா மாமியார் மாதிரி கெத்தா இருந்தா தான் வார மருமக இருக்கிற மருமக எல்லாம் பயப்படுவாளுக. என்னைய மாதிரி ஏமாளித்தனமா இருந்தா இப்படித்தாமா ஏமாத்துவாளுக. நீ சரிப்பட்டு வர மாட்டேமா. என்ன இருந்தாலும் மயம் பொண்டாட்டி மருமக போனா போகுது, ரெஸ்ட் எடுக்கட்டு, நான் வேலையை பார்க்கறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் இவ வந்த கையோட ஊருக்கு கிளம்பலான்னு பார்த்தேன். இது சரிப்பட்டு வராதுமா. ஒரு மாசம் இல்லைன்னா ரெண்டு மாசம் இருந்து பார்த்து உன்னை எப்படி கவனிக்கிறா, வீட்டு வேலையெல்லாம் எப்படி செய்யறான்னு பார்த்துட்டு நான் ஊர் போலாம்னு இருக்கேன். பாட்டி மீனா, நீ இங்க தங்கிட்டீங்கன்னா அங்க மருமையா. அம்மா, என் வீட்டுக்காரரு நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்குருவாங்கம்மா. என் மாமியாரும் என் வீட்டுல தானே இருக்காங்க, அவங்க சமைச்சு போட்டுக்குருவாங்கம்மா. அப்படி சரிப்பட்டு வரலைன்னா இங்க வாங்கன்னு சொன்னா வந்துருவாங்க. எங்களை சின்ன பிள்ளையில இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு பாத்திரம் மட்டம் கழுவி எங்களை எல்லாம் வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கி நல்ல லக்கில கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. ஆனா உன்னைய பாக்குறதுக்கு இப்ப நாதி இல்லாம போச்சு பாரு. நீ நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருந்தா தான் நாங்கெல்லாம் நல்லா இருக்க முடியும். ஏடி ராதிகா, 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 இந்த வாரம் அண்ணி. என்ன அண்ணி கூப்பிட்டீங்களா? ஆமா ஆமா கூப்பிட்டேன். என்ன வந்தவுடனே ரூமுக்குள்ள தூக்கமா? இல்ல அண்ணி, சும்மா தான் உட்கார்ந்திருந்தேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் உனக்கு இருக்குல்ல? ம் இருக்கு அண்ணி, இருக்கு. ம் சரி, எனக்கும் அம்மாவுக்கும் ஸ்ட்ராங்கா டீயை போட்டு கொண்டு வா. இந்த டீல இஞ்சி மிளகு திப்பிலி எல்லாம் நசுக்கி போட்டு நல்லா கம கம கமன்னு போட்டு கொண்டு வா பாப்போம். போ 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 போ. அண்ணி, அது வந்து அது எனக்கு டீ போடவே நல்லாவே தெரியாது அண்ணி. என்னது டீ போட தெரியாதா? கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு, இன்னமும் உனக்கு டீ போட தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க? அண்ணி உண்மைக்குமே அண்ணி எனக்கு டீ போடவே தெரியாது. அம்மா வீட்ல இருக்கும்போது அம்மா போட்டு கொடுப்பாங்க, இல்லைன்னா எங்க அண்ணி போட்டு கொடுப்பாங்க. இங்க இருக்கிறப்ப அத்தை தான் போட்டு கொடுப்பாங்க. அண்ணி எனக்கு போடவே தெரியாது. ம் தெரியாதா? தெரியாதத தெரிஞ்சுக்கலாம், போய் ட்ரை பண்ணு போ. இப்படியே தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லி தானே எங்க அம்மாவை வேலைக்காரி மாதிரி யூஸ் பண்ணியிருக்க. போடி, போய் நல்லா ஸ்ட்ராங்கா டீயை போட்டு கொண்டு வா போ. இந்த குதிரவாளுக்காரி ரொம்ப தான் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கா. என் மாமியாரே சும்மா அமைதியா தான் இருக்காங்க, இவ அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ என்னைக்கு ஊருக்கு போவாளோ? அம்மா, இத்தனை வருஷமா அவளை கெடுத்தது நீதாம்மா. ஒரு வேலையும் செய்ய விடாம நீனே வேலைக்காரி மாதிரி செஞ்சிருக்க. அது அவளுக்கு ஒரு டீ கூட போட தெரியாம இருக்கு. பாட்டி மீனா, அவ டீ போட்டா நல்லாவே இருக்காதடி, சுடுதண்ணி குடிச்ச மாதிரி இருக்கு. அந்த இளவுக்கு நானே டீயை போட்டு குடிச்சிட்டு அவளுக்கும் போட்டு வச்சிருது. ஃபர்ஸ்ட் உன்னைய திருத்தணுமா, மாமியார் மாதிரி கெத்தா இருந்துக்க. தேவையில்லாத வேலையில என்னை கேட்காம செய்யவே கூடாது நீ. சரிடி மீனா, கோபப்படாம இருடி. சரிம்மா, அண்ணன் எப்ப வருவான்? இப்ப வார நேரம் தாம்மா, இப்ப வந்துருவியா? அம்மாடி ஐசு, வந்துட்டீங்களாமா? ஆமாம்மா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இருக்கட்டும் அக்கா, நீ என்ன தனியாவா போன? மாமா மயனோட தானே போன? சிவா மருமையை உனக்கு எல்லா இடத்தையும் சுத்தி காமிச்சாலாமா? பாதி இடத்த தாம்மா சுத்தி பார்க்க முடிஞ்சிச்சு, மீதி இடத்த இன்னொரு நாள் சுத்தி காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அப்படியா மக்கா, அதுவும் சரிதான். ஒரே நல்ல எப்படி எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்க முடியும்? வா மக்கா, வந்து இப்படி உட்காரு. அம்மா ஒரே டயர்டா இருக்குமா, ரூம்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா. ரெஸ்ட் எடுக்கலாம் மக்கா, செத்த வந்து உட்காருங்க. ம் சரிம்மா. கேட்டி ஐஸ், ரொம்ப டயர்டா இருந்தா உனக்கு காபி என்ன போட்டுட்டு வந்து தரவாட்டி? இல்ல வேணாம்மா, வார வழியில அத்தான் வாங்கி கொடுத்தாங்க, குடிச்சிட்டு தான் வந்தேன். ஓ அப்படியா மக்கா? சிவா மருமைய அப்படியே என் அண்ணனை உரிச்சு வச்சிருக்கேன். சரி ஐசு, ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டீங்களா? எம்மா என்னம்மா இதெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? சொல்லுடி, வேற யாரும்மா கேக்குறாங்க? உன் அம்மா தானே கேக்குறேன், சொல்லு. ஆ தனியா தானம்மா இருந்தோம், பேசிக்கிட்டோம்மா. உங்ககிட்ட சிவா மருமையை நல்ல பாசமா பேசிக்கிட்டாங்களா? அம்மா வீட்ல எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி தான் அங்கேயும் பேசுனாங்க. அப்படியா? சிவா மருமையனுக்கு உன்னை பிடிச்சிருக்காமா, நீ கேட்டியாடி? அம்மா நான் எப்படிமா கேட்க முடியும், நான் அதெல்லாம் கேட்கலம்மா. ஒரு கட்ட குப்பாய் மகளே, என் மகளே இருந்துகிட்டு ஒரு இளவும் தெரியல, தனியா இருந்திருக்கீங்க, என்னை பிடிச்சிருக்கா, என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பமா, அப்படி அப்படின்னு பேசப்படாதாடி. அம்மா நான் எதுவுமே கேட்கல, ஆனா அத்தான் தான் ஏதோ முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி என்னைய கிட்ட வர சொன்னாங்கம்மா. அப்படியா? கிட்ட வர சொன்னாங்களா? நீ போனியா? எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு, இருந்தாலும் பயத்தெல்லாம் மனசுல கட்டுப்படுத்திக்கிட்டு போனேம்மா. அப்படியா? மருமை என்ன சொன்னாங்க? அது வந்து அது என்னம்மா இப்படி எல்லாம் கேக்குற நீ? அடியே சொல்லிட்டி, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குல்ல. அது வந்து அது என்னடி ஐசு சொன்னாங்க? சொல்லுடி, எனக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறாம இருக்கிற வரைக்கும் மனசுல பட்டாம்பூச்சிலாம் பறக்குதுடி. என்ன சொன்னாங்க சொல்லு. என்னம்மா? அடியே சொல்லிட்டி, அம்மா கிட்ட தானே சொல்ற, என்ன சொன்னா மருமையை சொல்லு. அது வந்து அது அது சிவா அத்தா லவ் பண்றேன்னு சொன்னாங்கம்மா. அடியே ஐசு பாத்து போடி. அப்ப சிவா மருமையனுக்கு கல்யாணத்துல விருப்பமே. அப்ப வீட்ல மட்டும் அப்பாவி மாதிரி இருக்காத, வெளியில கூட்டிட்டு போக சொல்லவா என் மகட்ட லவ் எல்லாம் சொல்லிருக்காத. என்ன இருக்காதா? என் மக ஐஸ்வர்யாக்கு என்ன குறைச்சலு? அந்த ரம்பையும் ஊர்வசியும் கலந்து வச்ச அவ்வளவு அழகு இல்ல. பிடிக்காதவங்களுக்கு பிடிக்கும் என் மகளை. மனசுக்குள்ள ஒரு கவலையாவே இருந்துச்சு, அண்ணன் கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாம் பேசுறாங்க கொள்றாங்க அப்படின்னு. பரவாயில்ல, சிவா மருமையனுக்கும் கல்யாணத்துல விருப்பமே போல இருக்கு. இனிமே கல்யாண வேலையில இறங்கிட வேண்டியதே. இந்த ஊர் உலகத்திலேயே இந்த மாதிரி கல்யாணம் நடந்திருக்காது. அந்த மாதிரி என் மக கல்யாணத்தை சிறப்பா செய்யணும். கொய்யார கொண்டையில தாழம்பூவா திறந்து பார்த்தா ஈரு பேருமா. ஊர்க்காரர்கிட்ட என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்கடின்னு சொன்னா, நீ என்ன பொண்ணா பெத்து வச்சிருக்க பொண்ணு, ஊர் உலகத்துல இல்லாத பொண்ணு அப்படின்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசினவ எவடி? இப்ப பாருடி, என் மகளுக்கு டவுன் சைடு இருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என் புள்ளைய என்ன குறை பேசினாலுக, இப்ப எங்க கொண்டு போய் வச்சுக்கிடுவாளுக அவளுக மூஞ்சிய? என் பொண்ணு பானுக்கு ஊர் உலகத்திலேயே இல்லாத அதிசய மாப்பிள்ளை கிடைச்சிருக்காண்டி. எடுபட்ட சிறுக்கிகளா, என் மகளையா வேணாம் வேணாம்னு ஒதுக்கி தள்ளுனீங்க. இப்ப என் மக கோபுரத்துல ஏற போறா, கோபுரத்துல. என்னடி இந்த கருப்பாயத்தை இந்த கிளி கிழிச்சிட்டு வருது? யார கிழிக்குது என்னன்னு தெரியலையேடி. காலையில இருந்து இப்படித்தான் காட்டு கத்த கத்திக்கிட்டு அங்கிட்டு போகுது இங்கிட்டு போகுது. ஊர் உலகத்துல இல்லாத அதிசய பொம்பளை பிள்ளைய நான் பெத்து வச்சிருக்கேன். சொந்தக்காரிய கூட மாப்பிள்ளை கொடுக்க மாட்டாங்களே. எடுபட்ட சிரிக்கிக, இப்ப என் மகளுக்கு அந்த தர்மதுரையே மாப்பிள்ளையே வரப்போறேன். சொந்தக்காரிய அம்புட்டும் வாயிலையும் வயித்துலையும் அடிச்சுக்கிட்டு சாகட்டும். என்ன கருப்பாயக்கா காலையில இருந்து இங்கிட்டு அங்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே தெரியுறீங்க? ஏன் உங்க தோட்டத்து காட்டுக்குள்ள எதுவும் ஆடு மாடு வந்து மேய்ஞ்சிருச்சா? வந்துட்டா பொறணி கேக்குறதுக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என் பொண்ணு பானுக்கு நல்ல லெக்கில இருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. என்னது உங்க மக பானுக்கா? உங்க மக பன்னெண்டாவது தானே படிக்கிறா? ஆமாம்மா, படிப்பு என்ன படிப்பு, கழுத கிடக்கு. நல்ல லெட்டா பார்த்தா கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்டே. நாலு லெட்டு நானும் தேடி அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப தானா வழிய வருதுமா. அக்கா, இந்த காலத்துல படிப்பு முக்கியம் இல்லையாக்கா? உங்க மக பானு நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருக்கா, படிக்கட்டுமே. ஒரு டிகிரி வாங்கின பின்னாடி கல்யாணம் முடிச்சு கொடுங்களேன். இப்ப என்ன அவசரம்? அம்மாடி, நீ சொல்லுவம்மா, உன் பிள்ளைகள்லாம் இத்தனை இத்தனையா இருக்கு. நான் என்ன இத்தனை இத்தனை பிள்ளைகளா வச்சிருக்கேன்? நான் ஒண்ணுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கேன். நான் வீட்டுக்காரரு ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போய் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணி என் கையில கொடுத்தா பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும், நல்ல பிள்ளை வாங்கி கொடுப்போம், இன்னும் அஞ்சாறு வருஷம் போகட்டும்னு நினைக்கிறேன். அந்த குடிகார கபோதி நான் நூறு நாள் வேலைக்கு போன காசை கூட திருடி எடுத்து குடிச்சு போயேன். ஏதோ எங்க அப்பா ஆத்தா வீட்டுல கொடுத்த நிலத்தை வச்சு உழுதுகிட்டு வேலை பார்த்துக்கிட்டு ஏதோ வாயையும் வயித்தையும் கட்டிக்கிட்டு இருக்கோம். நல்ல லக்கு வந்தா கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டியதானே. என்னத்த படிச்சு அப்படியே கலெக்டர் ஆயிர போறாங்க. அக்கா, எல்லாம் சரிதான்க்கா. ஆனா பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைக்கு இப்ப எதுக்கு அவசர கல்யாணம்னு கேக்குறேன். அம்மாடி பாத்திமா, உன் வீட்டுக்காரரு வெளிநாட்டுல இருந்து கட்டுக்கட்டா பணத்தை அனுப்பி விடுறாரு. நீ தாமாட்டுல வச்சுக்கிட்டு இப்படி கேட்கலாமா? ஆனா என்கிட்ட என்ன கட்டுக்கட்டா நகையாவா இருக்கு, பணம் இருக்கா? ஏதோ என் கல்யாணத்தப்ப எங்க அம்மா அப்பா கொடுத்த மூணு பவன் செயின் இருக்கு. அதை வச்சுட்டு என் மக பானுக்கு போட்டு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன அவசரம், இப்ப எதுக்கு கல்யாணம்னு கேக்குற? சரி, ஊர்க்காரிய சொல்றியல்ல, என் மக நல்லா படிக்கட்டும், அஞ்சாறு வருஷத்துக்கு நான் டிஸ்டர்பே பண்ணல. அஞ்சாறு வருஷம் கழிச்சு என் மக கல்யாணம்னு ஒண்ணு வைப்பேன்ல, அப்ப ஆள் ஆளுக்கு பத்து பத்து பவன் நகை போடுறீங்களா? நான் கல்யாணத்தை தள்ளி வைக்கிறேன். ஏய் அம்மா, படிக்கிற பிள்ளைக்கு இப்ப எதுக்கு கல்யாணம் தானே கேட்டோம்? நம்மட்டே பத்து பவன் நகை கேக்குறா. விவரம். இதான் நீங்கடி. ஊர்க்காரிகளுக்கு வாய் மட்டும்தான். பத்து பவன் சொல்லவும் என்னமா வாயை பழக்கிறாளுக? வாயை மூடுங்கடி, வாய்க்குள்ள கொசு போயிட போகுது. சரி கருப்பாயக்கா, நல்ல மாப்பிள்ளை வந்தா கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டியதானே, படிச்சு என்ன செய்ய போகுதுங்க? சரி, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கறாங்களா? மாப்பிள்ளை வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்களாம், கை நிறைய சம்பளம் வாங்குறாங்களாம். ஓ, வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்களா? அப்ப நல்ல சம்பளமா தான் இருக்கும். கல்யாணம் முடிச்சு பானுவையும் வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்களா? இல்லடி பாத்திமா, கல்யாணம் முடிச்சு அவங்க சொந்த ஊர்லயே குடியிருக்கிற மாதிரி. அவங்க வீடு கடல் மாதிரி பெருசா இருக்குமாடி. கருப்பையக்கா, மாப்பிள்ளை வீட்டை போய் பார்த்துட்டு வந்தீங்களா? இல்லடி, நான் போய் பார்க்கல. என் சொந்தக்கார மூலியமாவே இந்த மாப்பிள்ளை வீடு அமைஞ்சிச்சு. அவங்களே சொன்னாங்க, எங்க வீடு மாதிரி மூணு மடங்கு பெருசா முடி வீடு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. பானு அதிர்ஷ்டசாலிதே. அக்கா, பானு ஹாஸ்டல்ல படிச்சுக்கிட்டு இருக்கா, போய் கூட்டிட்டு வருவீங்களா? ஆமாண்டி பாத்திமா, சாயந்தரம் அஞ்சு மணி பஸ்ஸுக்கு போய் என் மகளை கூட்டிட்டு வந்துருவேன். ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு அக்கா வாராகலாம், நீங்களும் வந்துருங்கடி. ஆ சரிக்கா சரிக்கா, கண்டிப்பா வந்துரும். பாத்தியாடி இந்த கருப்பாயிக்கு பகுசிய தான் வீட்டோட பெரிய பணக்கார வீட்டால புடிச்சு புட்டா. ஆமாண்டி, அந்த பானுக்கு வந்த வாழ்வை பாருடி. இந்த கருப்பாயி புருஷன் ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல இருக்கிற பொருட்களா வித்து வித்து குடிச்சுக்கிட்டு திரிவேன். ஒழுங்கா வீடு கூட போய் சேர முடியாது, தெருவுல விழுந்து கிடப்பேன், ரோட்ல படுத்து கிடப்பேன். இப்ப பாரு, பெரிய பணக்கார வீடா வந்துருச்சான். என்னமா பீத்திக்கிட்டு போறான்னு பாருவேன். ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, திண்ணையில கிடந்த கிழவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாழ்வு, அந்த மாதிரி கதையால இருக்கு. ஆமாண்டி பாத்திமா, ஞாயிற்றுக்கிழமை நாலு மணிக்கு கிளம்பி இருட்டி நம்மளும் போய் மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்காங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவோம். ஆ சரி.